திருச்சிற்றம்பலம் யமனை காலால் உதைத்த இடம். திருக்கடையூருக்கும் முதன்மை தலம். கோட்சங்க சோழனால் கட்டப்பட்ட கோவில். அந்தணராய் ஈஸ்வரன் அன்னதானத்தில் உணவருந்திய இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு உங்களை அழைத்து கொண்டு செல்ல இருக்கின்றேன். திரு ஆக்கூர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வேண்டியதை செய்யக்கூடிய, நமக்கு நன்மையை அளிக்கக்கூடிய தாந்தோன்றீஸ்வரரை நாம் சந்திக்க இருக்கின்றோம். வாருங்கள், முதலில் மகா கணபதியை வணங்குவோம். சூப்பர் யோகா என்ற தோப்புக்கரணத்தை நாம் செலுத்தினால் நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய மனசு, எல்லா பிரச்சனையும் தீர்வதற்காக படைக்கப்பட்ட அந்த தோப்புக்கரணத்தை. இங்கும் ஒரு பிள்ளையார் இருக்கிறார் சிவனுக்கு முன்னாலே. பாருங்கள், படிப்படியாய் அது கோட்சங்க சோழன் யானையின் மீது விரோதம் கண்டதினால் 70 கோயில்கள் யானை புகா வண்ணம் படி ஏறா வண்ணம் கட்டிய கோயில்களிலே இந்த ஆக்கூர் கோயிலும் ஒன்று. சிவன் உள்ளாரே இருக்கிறார் பாருங்கள். அந்த சிவன் மண்டையிலே ஒரு பிளவு இருக்கிறது பாருங்கள். இது எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. அதுக்கான காரணங்கள், அது பற்றிய தகவல்களை உங்களுக்கு நான் பின்னாடி அளிக்கின்றேன். அருமை நண்பர் பாஸ்கரன் அவர்களும் இந்த கோயிலை பற்றி சொல்லுவார்கள். உள்ளே நுழைந்தால் இங்கே துவாரகபாலர்கள் பக்கத்திலே மந்திரிமார்கள் இருக்கின்றார்கள். கோச்செங்கட் சோழனுடைய மந்திரிமார்கள் சிலைகளாக பக்கத்திலே இருக்கிறார்கள். அப்படியே இது வலதுபுறம் கோயிலுக்கு முன்பாக, அப்படி இடதுபுறத்திலே இந்த கோயிலை கட்டிய கோச்செங்க சோழனும் அவர் துணைவியாரும் இருக்கின்றார்கள். அவர்களை தரிசித்துவிட்டு துவாரகபாலர்கள் அனுமதி பெற்று உள்ளே போகலாம். பாருங்கள், அழகான கருங்கல் தூண்களோடு உள்ளே காட்சியளிக்கிறார் தான்தோன்றீஸ்வரர். அங்கே மினுமினு என்ற அந்த லைட்டு வெளிச்சம் நமக்கு தெரிகிறது. மேலே பார்த்தால் தான்தோன்றீஸ்வரர் நமக்கு காட்சியளிக்கிறார். போகலாம் உள்ளே. நந்தீஸ்வரரை தாண்டி பலிபீடத்தையும் தாண்டி நாம் போக இருக்கின்றோம். அதோ பாருங்கள், மிக அருகாமையில் வந்துவிட்டோம். சன்னதி திறந்திருக்கிறது. சிவன் அழகாக காட்சி கொடுக்கிறார். பாருங்கள், நெருங்கி பாருங்கள். மண்டையிலே ஒரு பிளவு, சிவனுடைய உச்சியிலே ஒரு பிளவு. இது எங்கும் பார்க்க முடியாது. இதனுடைய காரணத்தை பின்னால் பார்ப்போம். வணங்கி கொண்டு மற்ற சன்னதிகளையும் நாம் தரிசிக்கலாம். இங்கே பாருங்கள், அம்பாள் அழகான உருவத்திலே அம்பாள் இருக்கின்றார்கள். என்ன இதில் அதிசயம் என்றால், இருவருமே
அம்பாள்.
ஒரு கால் வரும், உன்னோட வந்து வந்து
அவங்க காட்சி ஒரே பக்கமாக இருக்கிறார்கள். இடது பக்கம் வலதுபுறம் இருக்கிறார்கள் அம்பாள். அப்படிப்பட்ட ஒரு அழகான சன்னதி. வலது புறத்திலே கிழக்கு பார்த்து அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களையும் நாம் வணங்கி கொண்டு வேறு தெய்வங்களை நாம் பார்க்கலாம். இதிலே மிக முக்கியமான ஒருவரை பார்க்க இருக்கின்றோம். சிறைப்புலி நாயனார், அவரை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அவர் இந்த சன்னதியிலே அன்னதானம் இந்த ஊரிலே செய்து புகழ் பெற்றவர். தன் வாழ்நாள் முழுக அந்த அன்னத்தை இறைவனுக்கு படைத்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் பண்ணிய உணவை ஆயிரக்கணக்கில் மக்கள் சாப்பிட அன்னதானத்தை அவர் வாழ்க்கையிலே கடைபிடித்தார். அப்படி சிறப்புலி நாயனார் பிறந்த ஊர் இது ஆக்கூர். இது மாயவரம் கிழக்கே இருக்கிறது. செம்பனார் கோவில் அருகே இருக்கிறது. திருக்கடையூருக்கு ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. பூம்புகாருக்கும் அருகாமையிலே இருக்கின்றது. இந்த தான்தோன்றீஸ்வரர் எப்படி தோன்றினார், எப்படி நடந்தார், நம்முடைய ஈசன் வந்து எப்படி இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டார், அவர் அந்தணராய் ஓடி இந்த சாமியோடு கலந்த பொழுது கடப்பாறையாலே இடித்து இந்த மண்டையிலே பிளவு ஏற்பட்ட வரலாறெல்லாம் இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. ஆக்கூர் நன்மையை ஆக்கூர், நம்முடைய தீமையை அகற்றி நன்மையை ஆக்கூர், ஆக்குவார். அதனாலேயே ஆக்கூர் என்று நாம் சொல்லலாம். தீமை அகற்றி நன்மை ஆக்கும் ஒரு நன்மை ஆக்கூர், நம்மை நாளாக்குவார். பாருங்கள், சிறப்புலி நாயனார் இவர்தான் இந்த ஊரில் இருந்து 63 நாயன்மார்களை நீங்கள் பார்க்கலாம் ஒவ்வொரு சிவன் கோயிலிலும். அந்த 63 நாயன்மார்களிலே இவர் மிக சிறப்பான அன்னதான வள்ளல். அவர் தோன்றிய இடம் இது. அவர் அன்னதானத்திலே நம்முடைய அந்தணர் வேடத்திலே சிவன் வந்து இங்கே இருந்து சாப்பிட்டு போயிருக்கின்ற ஒரு அற்புதமான காட்சி. அதை பற்றிய தேவார பாடல்கள் பெற்ற இடம் இது. 3 சுந்தரர், மாணிக்க வாசகர் எல்லாம் வந்து பாடியிருக்கிறார்கள். அருணகிரிநாதரும் இந்த சிவனையும் முருகனையும் பாடியிருக்கிறார்கள். இதிலே என்ன ஒரு விஷயம் என்றால், சரஸ்வதி உட்கார்ந்த நிலையில் வீணையை வைத்து கொண்டு இருக்கிறார் பாருங்கள். சுற்று பிரகாரத்திலே அம்பாள் மிகப்பெரிய அளவிலே பாருங்கள் கையிலே வீணையோடு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அழகான காட்சி. நம்முடைய காட்சி அவங்களை பார்த்தாலும் மனதிலே ஈசனுடைய இந்த தலைப்பகுதியிலே பிளப்பை பற்றிய சிந்தனை கொண்டு வருகிறது இடையிலே இடையிலே. அதை நாம் பார்க்கின்றோம். அதற்கான காரணத்தை கேட்க வேண்டும் என்ற ஆவல் நமக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போது நாம் சுற்றி வரும் பொழுது விசாலாட்சி, காசி விஸ்வநாதர், அப்புறம் வாஞ்சிநாதர் கூட இங்கே இருக்கிறார். அப்படி நாம் இந்த பிரகாரத்தை பார்க்கும்பொழுது நம்ம சுந்தரர், மாணிக்க வாசகர் எல்லாமும் வரிசையில் இருக்கின்றார்கள். இப்படி துர்க்கை அம்மன் இருக்கின்றார்கள். அப்புறம்
ஓஹோ!
சிவன் இருக்கார் பாருங்க.
துர்க்கை மார்க்கண்டேயர் பாருங்கள், அந்த
ஆ, ஆ, ஆ.
மார்க்கண்டேயர்
வரலாறின்படி மார்க்கண்டேயர் சிவனை வழிபடும் காட்சியும்
அங்கே இது பண்ணும்போது நடேஸ்வரர்.
சம்பார மூர்த்தின்னு தான் மூர்த்தி அமிர்தேசன் இருக்கார்.
பார்க்கின்றீர்கள். துர்க்கையை பார்க்கின்ற வணங்கிக் கொள்ளுங்கள்.
அமிர்தேசன் இருக்கார். சம்பாரமூர்த்தி.
காலசம்ஹாரமூர்த்தி.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா ஆக்கூர் அருள்மிகு வாழ்நெடு கன்னி அம்மன் உடனுறை தாந்தோன்றீஸ்வரர் திருக்கோயிலில் இருந்து பேசுகிறேன்.
ஆ. ம். ம்.
எனது பெயர் பாஸ்கரன்,
ஆ.
ஆக்கூர் பாஸ்கரன் பேர் எனக்கு.
சரிங்க.
இந்த கோயிலினுடைய சிறப்பு கொஞ்சம் தெரிந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். எங்கள் ஊரில் சிறப்புலி நாயனார் பிறந்து வளர்ந்து முக்தி அடைந்ததாக வரலாறு. அதிலே வந்து சிறப்புலி நாயனார் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணாங்க. இவர் வந்து டெய்லி இறைவனுக்கு ஹோமம் பண்ணியே சிறப்பு சேர்த்தவர்.
ஓ!
அது மாதிரி ஹோமம் டெய்லி நித்தியப்படி ஹோமம் பண்ணி தான் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுவார். வந்து அடுத்தது இறைவனே வந்து எங்கள் ஊரில் அமுது உண்டதா சரித்திரம்.
ஆ.
1000 அடியாராக்கு அன்னதானம் கோச்செங்கட் சோழன் கட்டின மாடக்கோயில். அந்த மாடக்கோயிலில் கட்டும்போது காலை பகலில் கட்டுவாங்க, இரவில் விழுந்துடும்.
ம்.
பகலில் கட்டுவாங்க, இரவில் விழுந்துடும். என்னடான்னு இறைவன்கிட்ட கேட்குறாரு.
ம்.
அப்போ ஒரு மண்டலத்துக்கு 1000 அந்தணர்களுக்கு வடபாயசத்தோட சாப்பாடு போடு, அறுசுவை விருந்து போடு அப்படின்னு சொல்லி அசுரரி மாதிரி இறைவன் சொல்லுவார்.
ம்.
அது மாதிரி சொல்கிற காலத்தில், சொல்கிற நேரத்தில் 999 பேர் வருவாங்க, ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி டெய்லி அதே மாதிரி சிக்கல் இருந்தோன்னா 48வது நாள் இறைவன்கிட்ட போய் பண்ணுறார். இறைவா, இது மாதிரி நீங்கள் சொன்னீங்க, அதை செய்கிறேன், ஆனால் ஒரு நாள் குறையிலே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா சிப்பந்திகள்லாம் வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி 1000 பேர் உட்காந்துட்டாங்க, நீங்கள் பரிமாறுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு பரிமாறிடுவார். பரிமாறிட்டு கடைசியாக கேட்பார், கடைசியாக வந்தது யாருன்னு, கடைசியாக வந்தது யாருன்னு கேட்பார்.
கட்டிடுங்க.
அப்போ ஒரு வயதானவரை அந்தணர் ஒருத்தரை காட்டுவாங்க. ஐயா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? நாங்கள் எங்கே பார்த்தாலும் தேடணும், கிடைக்கலையே, இப்போ நீங்கள் என்ன ஊர்லேருந்து வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு இறைவனை போய் இறைவன் போய் மன்னர் போய் அந்த வயதானவரை முதியவரை போய் கேட்பார். யாரை பார்த்து யாருக்கு ஊருன்னு கேட்குறியா அப்படின்னு திருப்பி அவர் கேட்பார். கேட்ட உடனே சிப்பந்திகள்லாம் போய் மன்னர் கேட்குறாரு, என்ன எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்லி அவரை அடிக்கிறதா விரட்டுவாங்க. ஓடி போய் அந்த இடத்துல போய் வருவார். அந்த இடத்துல ஒரு புத்து மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து மறைஞ்சிடுவார்.
ம்.
ஆஹா, என்னடா அது மந்திரவாதி மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து கடப்பாரை எடுத்து எடுறா போடுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா அந்த இடத்துல வந்து தலையில் வந்து பானலிங்கம் மாதிரி இருக்கும்.
ம்.
அது வந்து வாய் வழி செவி வழி செய்திகள்.
ஓ! ஆ. செய்தி.
அதனால தான் இந்த பானலிங்கம் மாதிரி உடஞ்ச பின்னப்பட்ட பொருள் இருக்கும்.
சரி, சரி.
அது ஒன்று.
பார்த்தேன், பார்த்தேன்.
இந்த அந்தணர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, மார்க்கண்டேயருக்கு இன்று 16 வயசு முடியுது. அவர் கடைசியாக வந்து இந்த இடத்துல தான் பூஜை பண்ணுறாரு.
ஆ.
இது ஆக்கூர் நாட்டரசனுடைய கட்டுப்பட்ட கோயில் தான் திருக்கடையூர் கோயில் தான்.
ஓஹோ!
அப்போ அது மாதிரி சொல்லும்போது இறைவன் யமதர்மன் வந்து பார்க்குறாரு, இவர் பூஜை பண்ணிகிட்டே இருக்காரு, வெளியில் வரவே இல்லை அப்படின்னா நேரம் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு பாசக்காரி எடுத்து வீசும்போது இறைவன் மேலே பட்டுடும்.
ஆ.
இறைவன் வெகுண்டு எழுந்து கோவப்பட்டு பீரிட்டு எழுறார். எழும்போது தான் அந்த பானலிங்கம் வந்ததாக அந்தணர்களுடைய செய்தி.
ம்.
அது மாதிரி வந்து யமனை எட்டி உதைப்பார். எட்டி உதைச்ச விதத்துக்கு தலை வந்து தலைச்சங்காடில் ஒன்று பக்கத்தில் இருக்கிற 2 கிலோமீட்டரில் தலைச்சங்காடுன்னு பேர்.
ம்.
தலையுடையர் கோயில் பற்றி தான் அதுக்கு பெயர். இப்போதைக்கு தலைச்சங்காடுன்னு வந்துட்டு அதுவும் கோச்செங்கட் சோழன் கட்டின கோயில் அந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி கால்கள் வந்து காளகஸ்தநாதரில் விழுந்ததாக ஒரு சரித்திரம். உடல் வந்து மாத்தூர் பக்கத்தில் இந்த பக்கம் விழுந்தது.
ம்.
இருதயம் போய் திருக்கடையூரில் விழுந்ததுனால தான் என்று மார்க்கண்டேயராக அங்கே இருக்கிறார் அப்படிங்கிற சத்தம்.
ஓ!
இங்கே கோயிலுடைய இதுதான் தேவஸ்தானம். அரசு ஆண்ட கோயில் இது.
ஓஹோ!
என்னுடைய கோயில் சுத்தப்பட்டு இருக்கிற 11 கோயில்கள் வந்து இதுக்கு கட்டுப்பட்டதாக இருந்திருக்கு.
ஆ. ஓஹோ!
திருக்கடையூர் கோயிலே இதுக்கு கட்டப்பட்ட அந்த இடத்துல அங்கே பார்த்தீங்கன்னாக்களே தெரியும், ஆக்கூர் நாட்டரசனுக்கு கட்டுப்பட்ட திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயில் தான் இருக்கும் அங்கே.
ஆ, ஆ.
அது கல்வெட்டில் இருக்கும்.
ஓஹோ!
அந்த கல்வெட்டை வந்து இப்போ பேனர் வச்சு மறைச்சிருக்கிறாங்க.
ஓ! ஒரு புதிய செய்தி.
அந்த இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா கல்வெட்டில் இருக்குது.
இது வந்து ஒரு புதிய செய்தி தான். இந்த 11 கோயில் இத சுத்தி சிவன் கோயில் இருக்கா?
அதை பாருங்க. சிவன் கோயில் அப்போ அந்த காலத்தில் இருந்தது.
இதுக்கு கட்டுப்பட்டது. ஆ.
அதனுடைய இதுதான் இப்போ கோயில் இருக்கிறது, பாக்கி இருக்குது. பாக்கி எல்லாம் இங்கே உள்ள உள் பக்கத்தில் இருக்குல்ல அகத்தியர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி எல்லாம் இருக்குது பாருங்க.
ஆ, ஆ. ஆமா. ஆ.
அங்கே உள் பிரகாரத்தில் இருக்கும்.
ஓ!
அதை கொண்டாந்து இங்கே வச்சுட்டாங்க.
அப்படியா? அந்த கோயில்கள் இல்ல அப்போ.
அது மாதிரி அந்த கோயிலில் இருக்க ஒரு சில கோயில் மட்டும் இருந்தால் தான். தலைச்சங்காடு இருக்குது, மாத்தூர் இருக்குது, காளகஸ்தநாதபுரம் இருக்குது.
அது மாத்தூர் எந்த பக்கம் இருக்கு?
மாத்தூர் 2 கிலோமீட்டர் இங்கே தெற்க.
அப்படியா? சிவன் கோயில் தானா அது?
சிவன் கோயில் பாடல் இல்லை, வைப்பு ஸ்தலம் தான் இது.
பாடல் பெற்றதா? தெரியல. சரி, சரி, சரி.
திருக்கடையூர் வைப்பு ஸ்தலம் தானே, இதுதான் பாடல் பெற்றது. ஆக்கூர் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம்.
ஆமா. அது வைப்பு அபிராமி தான்.
ஆனால் திருக்கடையூர் வந்து அபிராமியால் தான் அந்த ஃபேமஸ், பட்டரால் தானே ஃபேமஸ்.
பட்டரால தான். ஆ. ரொம்ப சந்தோஷம்.
நால்வர் பாடல் பெற்றது, மூவர் பாடல் பெற்றதும் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறாரு.
ரொம்ப சந்தோஷம். ஆ. ம். சரி.
சேக்கிழார் பெருமான் பாடல் பெற்றிருக்கிறார்.
ஆ. சரி, சரி, சரி. ரொம்ப நன்றி ஐயா. இந்த வரலாறை நான் கொஞ்சம் இது பண்றேன்.
எல்லா ஊர் கோயில்லையும் பார்த்தீங்கன்னாக்கா தலைவிருஷம் ஒன்று இருக்கும்.
ஓ.
ஆனால் எங்கள் ஊர் கோயிலில் 3 தலைவிருஷம்.
ஆ. என்னென்ன தல வருஷம்?
3 தலைவிருஷங்கிறது பாக்கு, சரக்கொன்றை, வில்வம்.
ஆ. ஆ.
இது 3 சேர்ந்தது தான் இருக்கிற இடத்துல தான் கோயில் கட்ட சொல்லி கோச்செங்கட் சோழனுக்கு உத்தரவு போடுவாங்க.
ஓஹோ!
அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது 3 இருக்கிற இடம்
அப்ப அவர் கட்டுன கோயில் எல்லாருமே இந்த 3 இருக்குமா?
மாட கோயில். அவர் 70 மாட கோயிலில் மிகவும் பிரசித்தி பெற்றது தருமபுரி மாவட்டம் பெண்ணகரத்தில் அது இருக்கிறது நம்பர் 1.
70 கோயில் மாட கோயில்லயே இருக்குமா? ஆ. பெண்ணகரமா? தருமபுரி.
பெண்ணகரத்தில் இருக்கிறது நம்பர் 1.
ஆ.
இரண்டாவது ஆக்கூர்.
ஓஹோ!
அவர் கட்டின 70 கோயிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில்கள் இந்த 2 கோயில்கள் உண்டு.
சரி.
அதில் எங்களுக்கு பெருமை. அதில்
சரியா தகவல் ரொம்ப நல்ல முறையில் சொன்னீங்க.
சரி.
கூடுமான வரைக்கும் எங்கள் அளவில் எடிட் பண்ணி இந்த கோயிலினுடைய பிரசித்தத்தை நான் எப்பவும் போடுற மாதிரி இதையும் போட்டுடுறேன்.
சரி, ரைட்.
கடவுளினுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் நமக்கு கிடைக்கட்டும்.
நல்லது.
நன்றி, வணக்கம்.